Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஃப்ளெக்ஸி கேப்பில் இருக்க டாப்பாக இருக்கிற ரெண்டு ஃபண்டை எடுத்து பார்க்க போகிறோம். ஒரு ஃபண்ட் வந்து ஹெச்டிஎஃப்சியோட flexi cap fund, second fund வந்து பராக் பரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு. இந்த ரெண்டு ஃபண்டையும் நம்ம டீப் டைவ் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு ஃபண்டில் வந்து எந்த ஃபண்டு சிறந்தது அப்படிங்கிறத நீங்களே ஓனாக தீர்மானிக்கிறதுக்காக தான் வந்து இந்த ஃபண்டில் வந்து பலவிதமான ஃபண்டுகளை எடுத்து நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். இந்த கம்பேரிசனை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே வந்து ஒரு தீர்மானம் பண்ணிக்க முடியும், எந்த ஃபண்டில் நம்ம முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்களே ஓனாக நீங்கள் தீர்மானிக்கிறதற்கு இந்த வீடியோங்கிறது உதவும். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த ரெண்டு ஃபண்டில் இருக்க ரோலிங் ரிட்டர்ன் பார்க்க போகிறோம், ரெண்டு ஃபண்ட்லையும் இருக்கிற ரிஸ்க்கை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டு வந்து எந்த ஃபண்டு வந்து இந்த சமீபத்தில் ஃபாலில் வந்து எந்த ஃபண்டு ரொம்ப குறைஞ்சிருந்துச்சு, எந்த ஃபண்டு பெரிய அளவில் குறையாமல் இருந்துச்சு அப்படிங்கிற பல விதமான கம்பேரிசனோட இந்த வீடியோ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்க போது இந்த வீடியோ பார்த்து ஃபுல்லாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து நான் ஒரு வெப்சைட் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இந்த வெப்சைட்டில் வந்து நான் எப்படி 1 crore வந்து அச்சீவ் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு செயல்முறை விளக்கமாக வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். நான் எந்த ஃபண்டில் போட்டிருக்கேன், என்ன போர்ஷன்ஸில் போட்டிருக்கேன் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் நான் போட்டிருக்கேன். அடுத்தது சப்போஸ் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றி ஒன்றுமே தெரியாத நபராக இருந்தால் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றின full detail A to Z வந்து நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் என்கிட்ட வந்து 1-to-1 meeting வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் 1-to-1 meeting நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் டைரெக்டாக வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களோட சந்தேகங்களை நீங்கள் தீர்த்துக்க முடியும்.
ஃபர்ஸ்ட் ஃபண்டு நம்ம பார்க்க போகிறது வந்து ஹெச்டிஎஃப்சியோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டு லான்ச் பண்ணது 1995ல லான்ச் பண்ணாங்க. இந்த ஃபண்டு லான்ச் பண்ணப்ப hdfc flexi cap அப்படின்ட்டு பேர் கிடையாது, இது வந்து ஹெச்டிஎஃப்சி ஈக்விட்டி ஃபண்ட் அப்படின்னு இருந்துச்சு. அதற்கப்புறம் வந்து இந்த ஃபண்டோட பேரை மாற்றினாங்க. எப்போ பேரை மாற்றினாங்கன்னு கேட்டிங்கன்னா 2022ல வந்து hdfc flexi cap fund அப்படிங்கிற அந்த ஃபண்டை வந்து பேர் மாற்றம் பண்ணாங்க. ஏன்னா செபியோட ஒரு ரூல்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த ஃபண்டுகளோட பேரை மாற்ற ஆரம்பிச்சாங்க. இந்த ஃபண்டில் கிட்டத்தட்ட 74,000 கோடிகளுக்கு வந்து முதலீடு இருக்கு. இந்த ஃபண்டு வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் ஃபண்டாக இருக்கு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும். ஏன்டா இதுக்கு மேலே இருக்கிற ஃபண்டு எதுன்னு கேட்டிங்கன்னா அது பராக் பரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு வந்து அதில் வந்து எவ்வளோ முதலீடு இருக்கு என்னங்கிறத அப்புறம் நம்ம பார்க்கலாம். செகண்ட் ஃபண்டாக இருக்கிற parag parikh flexi cap ஃபண்டை பொறுத்த வரைக்கும் இது லான்ச் பண்ணது 2013ல லான்ச் பண்ணாங்க. இந்த ஃபண்டில் கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடிகளுக்கு மேலே வந்து மக்கள் வந்து முதலீடு பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பெரிய அளவில் வந்து இந்த ஃபண்டில் முதலீடு பண்ணியிருக்காங்க. ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் கேட்டகரியில் பொறுத்த வரைக்கும் இந்த பராக் பரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் தான் வந்து ரொம்ப பெரிய ஏஎம் வச்சிருக்கு. ஸோ இந்த ரெண்டு ஃபண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இவங்களோட போர்ட்ஃபோலியோ எப்படி ஹோல்ட் பண்ணுறாங்க, இந்த ஃபண்டில் ஹோல்ட் பண்ணக்கூடிய டாப் ஹோல்டிங் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த ஃபண்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பராக் பரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டோட எப்படி அவங்க முதலீடு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய stock market இல் வந்து கிட்டத்தட்ட 66.68% முதலீடு பண்ணுறாங்க. இன்டர்நேஷனல் மார்க்கெட்டில் வந்து ஒரு 11% முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது டெட்டில் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 20% அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் கேஷாக அவங்க ஹோல்ட் பண்ணுறது 2.43% வந்து கேஷ் வச்சிருக்காங்க. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா இவங்களோட போர்ட்ஃபோலியோவில் வந்து எல்லா விதமான ஸ்டாக் இருக்குது. அதாவது நீங்கள் செப்பரேட்டாக போய் ஒரு ஈக்விட்டி இன்டர்நேஷனல் ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ண அவசியம் கிடையாது. இவங்களோட ஹோல்டிங்லேயே வந்து ஒரு 10% முதலீடு பண்ணுறாங்க.
அடுத்தது டெட்டில் போய் நீங்கள் செப்பரேட்டாக முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறதும் தேவை கிடையாது. ஏன்னா இதில் வந்து 20% வந்து டெட்லேயும் முதலீடு பண்ணுறாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாமே சேர்ந்த ஒரு கம்பைனாக இருக்கிற ஒரு ஃபண்டு தான் நீங்கள் பராக் பாரிக் ஃபண்டை நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இந்த ஃபண்டில் வந்து எப்படிப்பட்ட ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்பில் வந்து ஒரு 94% வந்து முதலீடு பண்ணுறாங்க. மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் 4.52%, ஸ்மால் கேப்பில் வந்து 1.27% வந்து முதலீடு பண்ணுறாங்க. ஸோ இவங்களோட ரிஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். லார்ஜ் கேப்பில் வந்து பெரிய அளவில் இருக்கிறதுனால வந்து இந்த ஃபண்டில் வந்து பெரிய ஒரு வாலட்டிலிட்டியும் பார்க்க முடியாது. அதே நேரத்தில் டெட்டும் இருக்கிறதுனால வந்து இது ஒரு பேலன்ஸான அப்ரோச்சில் இந்த ஃபண்டு செயல்படும். இது பராக் பாரிக் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும். அதே நேரத்தில் ஹெச்டிஎஃப்சியோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் இருக்க ஹோல்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இவங்க ஹோல்டிங்கில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்திய பங்கு சந்தையில் தான் வந்து இவங்க பெரிய அளவில் முதலீடு பண்ணுறாங்க. 87% வந்து இந்திய பங்கு சந்தையில் முதலீடு, 87% வந்து இந்திய பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுறாங்க. மற்றபடி இன்டர்நேஷனல் ஃபண்டு எதுவுமே கிடையாது. அடுத்தது டெட்டை பொறுத்த வரைக்கும் 0.66 டெட்டில் முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது கேஷ் ஆர் கேஷ் ஈக்குவலண்ட்டில் வந்து 9.72 இருக்குது. ஸோ இவங்களோட முதலீடு வந்து எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் இந்திய பங்கு சந்தையில் இருக்குது. டெட் போர்ஷன்ஸ் பெரிய அளவில் கிடையாது. பட் அதே நேரத்தில் இவங்களோட ஹோல்டிங்கில் வந்து நாம லார்ஜ் கேப்பில் வந்து 87% வந்து லார்ஜ் கேப்பில் முதலீடு பண்ணுறாங்க. மிட் கேப்பில் 9%, ஸ்மால் கேப்பில் 3.91% முதலீடு பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டு ஃபண்டையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப ஃப்ளெக்ஸி கேப், அதாவது பராக் பாரிக் ஃப்ளெக்ஸி கேப்பை விட வந்து இது ஸ்லைட்லி ரிஸ்க் அதிகமாக உள்ளது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் மிட் கேப்லையும் ஸ்மால் கேப்லையும் ஆல்மோஸ்ட் ஒரு 12% முதலீடு பண்ணுறாங்க. பட் பராக் பாரிக்கில் இந்த அளவுனா கிடையாது. ஸோ ரெண்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஸ்க்ரீன் நீங்கள் பார்க்குறது வந்து சிஏஜிஆர் ரிட்டர்ன் பற்றி பார்க்குறோம். சிஏஜிஆர் என்னன்னு கேட்டிங்கன்னா காம்பவுண்டட் ஆனுவல் க்ரோத் ரேட்டை பற்றி தான் இதில் பார்க்குறோம். இதில் நம்ம மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் மேலே கொடுத்துருக்க வந்து ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டோட அந்த ரிட்டர்ன் வந்து 10 இயரோட ரிட்டர்ன் எடுத்து கொடுத்துருக்கேன். அடுத்தது பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை நான் எடுத்து கொடுத்துருக்கேன். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா BSE 500 total return இண்டெக்ஸுங்கிறது, அதாவது இந்த ரெண்டு ஃபண்டுக்கும் உள்ள அந்த டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸ், அதாவது பெஞ்ச் மார்க்னு சொல்லுவாங்க, அந்த பெஞ்ச் மார்க் தான் இது. ஸோ இந்த பெஞ்ச் மார்க் அதுக்கப்புறம் வந்து ஹெச்டிஎஃப்சி, அதற்கு அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டோட மற்ற இதே மாதிரி இருக்கிற ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டுகளோட அந்த கேட்டகரி இருக்குது. ஸோ இந்த பெஞ்ச் மார்க்கை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இந்த பெஞ்ச் மார்க் பார்த்தீங்கன்னா இயர் டு டேட்டை பொறுத்த வரைக்கும் 4.65% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. Parag Parikh flexi cap fund வந்து 5.51% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் HDFC flexi cap fund வந்து 7.14% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இதை நம்ம ஒரு வருஷத்தில் நம்ம எடுத்து பார்த்தீங்கன்னா பெஞ்ச் மார்க் வெறும் 2.13% தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் பராக் பாரிக் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து 11%, HDFC flexi cap வந்து 8.52% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 3 வருடங்களை நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா பெஞ்ச் மார்க் 18.37% தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. Parag Parikh flexi cap fund வந்து 23%, hdfc flexi cap fund வந்து 25% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 5 வருடங்களை நம்ம எடுத்து பார்த்தாலும் பெஞ்ச் மார்க்கை இது பீட் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெஞ்ச் மார்க்கை வந்து இந்த ரெண்டு ஃபண்டும் பீட் பண்ணியிருக்கா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். ஸோ எல்லா வருடங்கள்லையும், அதாவது 10 வருஷம், 7 வருடம், 5 வருடம், 3 வருடம், இப்படி நீங்கள் எதுலேயும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தாலும் இந்த ரெண்டு ஃபண்டும் வந்து இந்த பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணி வருமானம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஈவன் வந்து இது மற்றதாக இருக்கிற அவங்களோட மற்ற ஃபண்டுகளையும் இது பீட் பண்ணியிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, எல்லா வருடங்களையும் இந்த ரெண்டு ஃபண்டும் வந்து மற்ற ஃபண்டுகளை பீட் பண்ணி வருமானம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத இதன் மூலியமாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இது சிஏஜிஆரை பொறுத்த வரைக்கும். நம்ம என்ன பண்ணோம்னா அடுத்தது ரோலிங் ரிட்டர்னை பற்றி பார்க்கலாம். ரோலிங் ரிட்டர்ன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஃபண்டு வந்து ஒவ்வொரு வருடம் வந்து எப்படி வருமானம் கொடுத்துச்சு அப்படிங்கிறது தான் வந்து ரோலிங் ரிட்டர்ன் கொடுப்பாங்க. மற்றபடி நம்ம சிஏஜிஆருங்கிறது வந்து காம்பவுண்டட் ரிட்டர்ன் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப நம்ம ரோலிங் ரிட்டர்னில் பார்க்குறப்ப 5 வருடங்களை வந்து hdfc flexi cap fund வந்து 15.3% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் அதை பீட் பண்ணி Parag Parikh flexi cap fund வந்து 19% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 7 வருடங்களை பார்த்தீங்கன்னா hdfc flexi cap fund வந்து 14.74% தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் பராக் பரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா 18.94% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதை நம்ம அதோட பெஞ்ச் மார்க்கை கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப இதையும் அது ரெண்டு ஃபண்டுமே வந்து பீட் பண்ணியிருக்கு. அதை விட வந்து அதிகமான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஈவன் மைனர்லாம் பார்த்தா கூட நீங்கள் ஒரு 7 வருடங்களில் பார்த்தா கூட பெஞ்ச் மார்க் வந்து 13% தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. hdfc flexi cap fund வந்து 14.74% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது இப்போ நம்ம பார்க்குறது வந்து hdfc flexi cap ஃபண்டோட அந்த டீட்டெயில் பார்க்குறோம். கரண்ட் எண்ணெயோட மதிப்பு வந்து இது 2170 ரூபாவாக இருக்குது. இந்த ஃபண்டு வந்து நம்ம ஒரு வருஷத்துல வந்து இந்த ஃபண்டு எப்படி செயல்பட்டுச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 0.72 ஆயிருக்கு. பிஇ ரேஷியோ பொறுத்த வரைக்கும் 37.11 இருக்கு. ஸோ இப்போ நம்ம இது வந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர்லேருந்து தான் வந்து பங்கு சந்தையில் சரிவு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சரிவுலேருந்து இந்த ஃபண்டு எப்படி செயல்பட்டுச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த hdfc flexi cap ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சரிவில் வந்து அதிகபட்சமாக சரிஞ்சது வந்து எத்தனை பர்சன்ட் சரிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 12.18% வந்து சரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த சரிவுலேருந்து இந்த ஃபண்டு வந்து ஆல்ரெடி மீட்டெடுச்சு ஏற்கனவே இருந்த அந்த எண்ணெய் விட மதிப்புக்கு மேலே இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் இப்போ வந்து ஒரு 14.76% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இதே நேரத்தில் நம்ம இதை வந்து பராக் பரிக்கு எப்படி வந்து சரிஞ்சிருந்துச்சு அப்படிங்கிறதை நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து பராக் பரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டோட எண்ணெய் விட மதிப்பு வந்து 92.51 இருக்குது. அதிகபட்சமாக வந்து 93.17 வரைக்கும் போயிருந்துச்சு. குறைந்தபட்சமாக வந்து 82 வரைக்கும் குறைஞ்சிருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம செப்டம்பர்லேருந்து இந்த ஃபண்டு எந்த அளவு குறைஞ்சிருந்துச்சு, இதோட விலை எப்படி குறைஞ்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓவராலாக ஆல்மோஸ்ட் ஒரு 8.41% தான் சரிஞ்சிருந்துச்சு. மற்ற ஃபண்டு பார்த்தீங்கன்னா 12% மேலே சரிஞ்சிருந்துச்சு. ஸோ இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா சரிவு வந்து பெரிய அளவில் கிடையாது அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதற்கு அடுத்தது இந்த ஃபண்டில் குரோத் எப்படி கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த சரிவுலேருந்து இந்த ஃபண்டு அதிகமாக வந்து 13.21% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இப்போ கரண்ட்லி இந்த ஒரு சின்ன ஒரு ஃபாலுக்கு அப்புறம் இப்போ வந்து 12.73% தான் இப்போ வருமானம் கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 0.63 இருக்குது. அதாவது ஹெச்டிஎஃப்சியை விட வந்து இது வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவாக இருக்குது. ஈவன் வந்து இந்த ஃபண்டோட அந்த பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா 23 இருக்குது. ஹெச்டிஎஃப்சியில் வந்து இதை விட அதிகமாக இருந்துச்சு. அடுத்தது இந்த ஃபண்டை நாம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். பிஇ ரேஷியோ பொறுத்த வரைக்கும் கம்பேர் பண்ணலாம். ரிட்டர்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே வந்து சிஏஜிஆர் நான் எடுத்து கொடுத்துருந்தேன். கடந்த ஒரு வருடத்தில் வந்து பராக் பாரிக் வந்து ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப்பை விட வந்து அதிக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 3 வருடங்களை பார்த்தீங்கன்னா பராக் பாரிக் வந்து 23% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப் வந்து 25% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் இதில் வந்து அந்த பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து டார்க் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. கோத்தக் ஃப்ளெக்ஸி கேப் வந்து பிங்க் கலர்லையும், அடுத்தது HDFC flexi cap fund வந்து ப்ளூ, லைட் ப்ளூ கலர்லையும் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது பராக் பாரிக்கும் ஹெச்டிஎஃப்சியும் ஆல்மோஸ்ட் வந்து சிமிலரான ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்குங்கிறது கொஞ்சம் வேறுபடும். அந்த ரிஸ்க் ரேஷியோ என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரிஸ்க் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Parag Parikh flexi cap fund வந்து பிஇ நான் சொன்னது மாதிரி குறைவாக இருக்குது. அதே மாதிரி ஹெச்டிஎஃப்சியோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டோட அந்த பிஇ ரேஷியோ வந்து ஸ்லைட்லி அதிகமாக இருக்குது. ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் தான் வந்து அதிக ரிஸ்க் எந்த ஃபண்ட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். பராக் பாரிக்கில் வந்து அந்த ரிஸ்க்குங்கிறது கொஞ்சம் குறைவு, அது வந்து 10.29 தான் இருக்குது. அதே நேரத்தில் ஹெச்டிஎஃப்சியில் பார்த்தீங்கன்னா 11.72 இருக்குது. மற்றபடி மற்ற கோத்தக்னா பார்த்தீங்கன்னா இதை விட அதிகமாக இருக்குது. ஷார்ப் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Parag Parikh flexi cap fund வந்து 0.62 இருக்குது. ஹெச்டிஎஃப்சி 0.41 இருக்குது. ஸோ ரெண்டு ஃபண்டுகளுமே வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற நீங்கள் பார்த்துக்கலாம். பெரிய அளவில் ரிஸ்க்கும் இல்லை அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த ஃபண்டில் வந்து ஒரு நபர் வந்து 100 ரூபாய் மெனி SIP பண்ணால் அது இவ்வளோ பெரிய லாங் டேர்மில் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பராக் பாரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு. இந்த ஃபண்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்மோஸ்ட் ஒரு நபர் வந்து 100 ரூபாய் மேனி மாதம் மாதம் முதலீடு பண்ணியிருந்தா வந்து 6100 ரூபாய் வந்து முதலீடு பண்ணியிருப்பாரு. அது 10,150 ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். இது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இதே நம்ம ஹெச்டிஎஃப்சி ஃப்ளெக்ஸி கேப்பில் போட்டிருந்தா அதுலேருந்து எவ்வளோ ரிட்டர்ன் கிடச்சிருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ இதுலேயும் வந்து 100 ரூபா நம்ம முதலீடு பண்ணியிருந்தா இன்றைக்கி ரேட்டில் பார்த்தீங்கன்னா வந்து 6100 ரூபா முதலீடு பண்ணியிருப்பாரு. அது 11,000 வந்து வளர்ந்துருக்கும். அதை விட வந்து பராக் பாரிக்கை விட வந்து ஸ்லைட்லி ஒரு மார்ஜினலாக தான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ எப்படி நம்ம முதலீடு பண்ணுறப்போ வந்து நம்ம ரிஸ்க் குறைவாக முதலீடு பண்ணணும்னு யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ அவங்க பராக் பாரிக் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை தேர்ந்தெடுக்கலாம். கொஞ்சம் அக்ரெசிவாக எனக்கு முதலீடுலேருந்து வருமானம் வேணும் அப்படிங்கிறவங்க ஹெச்டிஎஃப்சியோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பற்றி அதை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணலாம். இந்த ரெண்டு ஃபண்டில் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஃபண்டை பற்றி இன்னும் டீப் டைப் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட ஹோல்டிங் எப்படி இருக்குது என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம ரெண்டு டாப்பாக இருக்கிற ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பற்றி பார்த்தோம். இந்த ரெண்டு ஃபண்ட்லேயும் வந்து ஃபுல் கம்பேரிசன் பார்த்தோம். அதாவது சிஏஜிஆர் வருமானத்தை பற்றி பார்த்தோம், ரோலிங் ரிட்டர்னை பற்றி பார்த்தோம், ரிஸ்க் குறியீடுகளை பற்றி பார்த்தோம். I hope இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு டீப்பான இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.